ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. வாங்க சூப்பர் அண்ட் எம்மியான ஒரு பாப்கார்ன் செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிராம் அளவுக்கு வந்துட்டு பட்டர் எடுத்திருக்கேங்க. நான் வந்துட்டு இந்த ஸ்கூல் பட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கும். பட்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நார்மல் குக்கிங் ஆயிலும் வந்து கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஒரு டூ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு அந்த பாப்கார்ன் எடுத்து சோளத்தை எடுத்து போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி வேணும்னா கொஞ்சம் பெருங்காயம்னா கொஞ்சம் செரிமானத்துக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உப்பும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட மேகி மசாலா இல்லைன்னா சாக்லேட் இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் இது மேலே போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இது இந்த மாதிரி பொரிஞ்சு இந்த மாதிரி வெளியில் வந்து விழும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு மூடி போட்டுட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரான பாப்கார்ன் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்ததுனால பாப்பா கேட்டிருந்தா, ஸோ அதனால் அவளுக்கு வந்து பாப்கார்ன் செஞ்சு தரலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாப்கார்ன் செஞ்சுருந்தேங்க. ரொம்ப கிறிஸ்பியாகவும் எம்மியாகவும் சூப்பராகவும் இருந்தது. பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருந்தா. நான் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு போட்டதுனால குக்கர் ஃபுல்லாகவே வந்துட்டு வந்திருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் குக்கரு, இது ஃபுல்லாகவே எனக்கு கிடச்சிருந்தது. ஸோ சின்ன குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா போதும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூவி பார்த்துக்கிட்டே பாப்கார்ன் சாப்பிட்லாம் அப்படின்ற பிளானில் தான் இந்த பாப்கார்ன் வந்து செஞ்சுருந்தோம். ஸோ வீட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா பாப்பா மட்டும் இல்லாமல் எல்டர்ஸும் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணி இந்த பாப்கார்னை வந்து சாப்பிட்ருந்தாங்கங்க. ஸோ பிண்டுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒரு பாப்கார்ன் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.